அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா சய்யிதில் அன்பியா வல் முர்சலீன் வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி வமன் தபியஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, புனிதமிக்க இஸ்லாமிய மார்க்கத்தில் இந்த தரீகாவாதிகளினால் சூஃபிசத்தை தூக்கி பிடித்து கொண்டிருக்கக்கூடியவர்களினால் இந்த இஸ்லாமிய சமூகத்தில் என்னென்ன வழிகேடுகளும் ஷிர்க்கும் பிதஅத்தும் நிறைந்து போயிருக்கிறது. அல்லாஹுவை வணங்குவதை விட்டுவிட்டு கபர்களில் அடக்கம் செய்யப்பட்டுள்ள அவுலியாக்களை வணங்கக்கூடியவர்களாக இந்த சமூகத்தவர்கள் மாறுவதற்கு காரணம் இந்த தரீகாவாதிகளும் சூஃபிசவாதிகளும் தான் என்பதை கடந்த ஒரு சில வீடியோக்களின் மூலமாக உங்களுக்கு நாம் விரிவாக விளக்கி சொல்லியிருக்கிறோம். பொதுவாக பொதுமக்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் ஒன்றும் அறியாதவர்கள். இந்த மார்க்கத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது, என்ன நமக்கு வழிகாட்டப்பட்டிருக்கிறது என்பதை பற்றி அறியாதவர்கள். அவர்களிடத்தில் நல்ல விஷயங்களை சொன்னால், குர்ஆனை சொன்னால், ஹதீஸை சொன்னால், அதில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறதோ அந்த உண்மையை மட்டும் சொன்னால் அவர்கள் அந்த நேர் வழியை கேட்டு அதன் பக்கம் மட்டுமே அவர்கள் நிற்பார்கள். அதை தாண்டி வேறு வழிக்கு வழிகேட்டிற்கு அவர்கள் செல்ல மாட்டார்கள். ஆனால் சொல்லப்படும் செய்திகள் தவறாக இருக்கின்ற போது அதை அவர்கள் என்ன செய்வார்கள் என்றால் உண்மை என நினைத்து அதை செயல்படுத்தக்கூடியவர்களாக என்ன செய்வாங்கன்னா மாறிவிடுவார்கள். அதுதான் இந்த சமூகத்தில் நடந்தேறி கொண்டிருக்கிறது. மார்க்கத்தை சொல்லுகிறேன் என்கிற பெயரிலே ஒரு சில ஆலிம்கள், மார்க்கத்தை படித்தவர்கள், மார்க்கத்தை உணர்ந்தவர்கள், ஆய்வு செய்தவர்கள் என்பதாக மக்களுக்கு மத்தியில் தங்களை காட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு சில ஆலிம்கள் தங்களுடைய சுய லாபத்திற்காக வேண்டி மார்க்கத்தில் இல்லாத பொய்யான புரட்டான விஷயங்களை மக்களுக்கு மத்தியில் சொல்லி அவர்களை வழிகெடுப்பதின் மூலமாகத்தான் மக்கள் வழிகெட்டு போகிறார்கள். அதற்கு உதாரணமாக நிறைய சொல்லலாம். இந்த மக்கள் கபர் பள்ளிவாசலுக்கு வருவதை விட தர்காக்களுக்கு சென்று அங்கே வணக்கம் செய்யக்கூடியவர்களாக, அல்லாஹ்விடத்தில் பிரார்த்திப்பதை விட்டுவிட்டு அவுலியாக்களிடத்திலே பிரார்த்திக்கக்கூடியவர்களாக, திக்ர் என்ற பெயரிலே அவர்களுக்கு என்னென்ன சொல்லப்படுகிறதோ அதையெல்லாம் செய்யக்கூடியவர்களாக மாறியதற்கு காரணம் ஒரு சில ஆலிம்கள் தான்.
மார்க்கத்தில் இல்லாத விஷயங்களை மார்க்கத்தில் இருப்பதாக எடுத்து சொல்லி அந்த மக்களை வழிகெடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஆலிம்கள் தான் இதற்கு முழு காரணம் என்பதை மறுக்க முடியாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு நேர்வழி காட்டட்டும். ஸோ அந்த ஆலிம்களில் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஸ்ரீலங்காவிலேயே நிறையா இருக்கிறாங்க, தமிழகத்திலும் ஏராளமானவர்கள் இந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறதை பார்க்கலாம். அதிலே குறிப்பாக தரீக்காவிற்கும் சூஃபிசத்திற்கும் கபர் வணக்கத்திற்கும் இன்னும் பிதஅத்தான காரியங்களுக்கும் அவைகளை ஆதாரம் உள்ளதாக காட்டி மக்களை வழிகெடுக்கக்கூடிய ஆலிம்களில் மிக முனைப்போடு செயல்படக்கூடியவர் தான் ஷேக் அப்துல்லா ஜமாலி என்று சொல்லுகின்ற ஒரு ஆலிம். நான் இந்த வீடியோவின் மூலமாக யாருடைய தனிப்பட்ட விஷயங்களையும் நான் இங்கே விமர்சிக்க வரவில்லை. ஒருவர் மார்க்கத்தின் பெயரால் தவறான விஷயத்தை மக்களுக்கு எடுத்துச் சொல்லுகின்ற போது அதை தவறென்று மக்களுக்கு சுட்டிக்காட்டுகின்ற பொறுப்பு ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் இருக்கிறது என்ற அடிப்படையில் அவருடைய பர்சனலா எந்த விஷயங்களையும் இங்கே நம்ம சொல்ல வரல. மார்க்க விஷயத்தில் அவர் என்னென்ன தவறுகள் செய்து மக்களை எப்படி தவறான விளக்கங்களை கொடுத்து மக்களை தவறான வழிக்கு அழைக்கிறார் என்கிற இந்த விஷயத்தை தான் நாம் உங்களுக்கு இந்த தொடரின் மூலமாக சுட்டிக்காட்டவிருக்கிறோம். அவர் பேசுகிற எந்த பயானை நீங்கள் எடுத்துக்கொண்டால் அந்த பயானுடைய அவர் எடுத்து வைக்கக்கூடிய வாதங்களுடைய ஆதாரங்களாக அவர் எடுத்து வைக்கக்கூடியதில் 100க்கு 90% பொய்யான ஆதாரங்களையும் மிக மிக பலகீனமான ஹதீசுகளையும் ஆதாரங்களாக எடுத்து காமித்து பேசுவதை அவருடைய ஒவ்வொரு பயான்களும் நமக்கு விளக்கி காட்டுகிறது. அவ்வாறு அவர் பேசியிருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நாம் எடுத்து சொல்லி உங்களுக்கு நாம் விளக்கி காமிப்பதற்குத்தான் இந்த தொடரை நாம் எடுத்திருக்கிறோம். அவருக்கு பெயர் அபு தலாயில் என்பதாக, அது அவருக்கு அவரே வைத்துக் கொண்ட பெயரோ என்னமோ அல்லாஹ் ஆலம். ஆதாரங்களின் தந்தை என்பதாக அழைக்கப்படுகிறார். அவர் ஆதாரங்களின் தந்தையாக இருக்கலாம், அவ்வளவு பெரிய அறிவு புரிந்தவராக என்ன செய்யலாம் இருக்கலாம். ஆனால் மக்களிடத்தில் அவர் சொல்லுகின்ற விஷயங்கள் எவ்வளவு மார்க்கத்தை மறைத்து தான் கொண்டிருக்கக்கூடிய தவறான கொள்கையை மக்களிடத்திலே பரப்பி மக்களை வழிகெடுத்துக் கொண்டிருக்கிறார் என்பதை இந்த வீடியோக்களின் மூலமாக, தொடர் வீடியோக்களின் மூலமாக இன்ஷா அல்லாஹ் அதை மட்டும்தான், அந்த மார்க்க விஷயத்தில் அவர் என்ன தவறு செய்கிறார், என்ன தவறான ஆதாரங்களை எடுத்துச் சொல்லி மக்களை வழிகெடுக்கிறார் என்பதைத்தான் இந்த தொடரின் மூலம் நாம் தோலிருத்து காட்டவிருக்கிறோம். அதிலே முதலாவதாக ஒரு வீடியோவை இப்போ உங்களுக்கு முன்னாடி பதிவிட்டு காட்டுகிறோம். அந்த பதிவில் அவர் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், மக்களிடத்தில் அவுலியாக்களை அழைத்து, இறை நேசர்களை அழைத்து, நாம் கஷ்டமான நேரத்தில் இறை நேசர்களை அழைத்து உதவி தேடலாம் என்கிற இந்த வாதத்தை முன்வைத்து அதற்கு ஒரு ஆதாரமாக ஒரு ஹதீஸ் ஒன்றை குறிப்பிடுகிறார். இறை நேசர்களை மரணித்து போய்விட்டவர்களை அழைக்கக்கூடாது என்பதற்கு ஆயிரக்கணக்கான ஆதாரங்கள் இருக்கிறது. அதையெல்லாம் நாம் இங்கே எடுத்து சொல்லி இவருக்கு நாம் மறுப்பு சொல்லவில்லை. அவர் ஒரு ஆதாரத்தை எடுத்து வைக்கிறார். என்ன ஆதாரத்தினா, நாம் கஷ்டமான நேரத்தில் இறைநேசர்களை நாம் அழைத்து உதவி தேடலாம் என்பதற்கு ஹதீஸை இருக்கிறது என்பதாக சொல்லி ஒரு ஹதீஸை எடுத்து வைக்கிறார். அவர் என்ன ஹதீஸை எடுத்து வைக்கிறார் என்பதை முதலில் நீங்கள் பாருங்கள்.
இறை நேசர்களை அழைப்பது உதவிக்காக. அந்த ஒரு ஹதீஸ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, நீங்கள் ஒரு வனாந்தரத்தில் இருக்கிறீங்க, உங்கள்கிட்ட இருந்த உணவு போச்சு, வாகனம் காணா போச்சு, உங்களுக்கு தேவையான உணவு உடையெல்லாம் அந்த வாகனத்தில் தான் இருக்குது. இவர் தூங்கினாரு, முழிச்சாரு, வாகனத்தை காணோம். என்னங்க உணவு உடையெல்லாம் அதில் தானங்க இருக்குது, சாப்பாடு வழி இல்லை. சரி, ஒரு இடத்துக்கு போகணுமா, வாகனம் வேணும், வாகனம் இல்லை. சரி, வேறு யாராக இருந்தாக்கா கேட்கலான்னு பார்த்தா மனிதர்களும் இல்லை. இப்படி ஒரு வனாந்தரத்தை வந்து நின்று இந்த நிலைமை ஏற்பட்டால் நீங்கள் என்ன தெரியுமா செய்யணும்? அய்னூனி இபாதல்லா, அல்லாவின் அடியார்களே எனக்கு உதவிடுங்கள். இபாதல்லா, அல்லாவின் அடியார்களே, ஐனூனி எனக்கு உதவிடுங்கள் 3 தடவை சொல்லுங்க. உங்க கண்களுக்கு தெரியாத அல்லாவின் அடியார்கள் இருக்கிறாங்க, உங்களுக்கு உதவி செய்வாங்க என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க. தப்ரானிலே பஸ்ஸாரிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். ஸல்லல்லாஹு அழைக்க சொல்றாங்களே, அல்லாஹ் அடியார் அழைச்சு உதவி கேளுங்கிறாங்களே. இந்தாங்க, நம்மெல்லாம் ஷரியத்தில் இருக்கிறோம், இஸ்லாத்தில் இருக்கிறோம். நமக்கு வழிகாட்டியார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவங்க சொல்கிறாங்க இறை அடியார்களை கூப்பிட்டு உதவி தேடுங்கண்டு. அதை நம்ம பின்பற்றிக்கிட்டு இருக்கோம். சில பேர் கூடாதுங்கிறாங்க, அவங்க யாரை பின்பற்றான்னு தெரியலை, அவங்க யாரை ரசூல் வச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு நமக்கு தெரியலை. நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரசூல், அவங்க சொன்னாங்க நீங்கள் கூப்பிடுங்கன்னு, அதனால நம்ம கூப்பிடுறோம்.
அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து விட்டீர்களா? இதில் அவர் எடுத்து வைக்கக்கூடிய ஹதீஸ், நாம் ஒரு கஷ்டமான நேரத்தில் வாகனம் தொலைஞ்சு போச்சு, உணவு இல்லை, வழி தெரியாம போச்சு, இந்த இக்கட்டான நிலைமையில ஐநூனியா இபாதல்லாஹ், அல்லாஹ்வின் அடியார்களே எங்களுக்கு உதவி செய்யுங்கள் என்று 3 முறை கூறினால் அவங்க வந்து உதவி செய்வாங்க என்று நபியே சொல்லியிருக்காங்க.
இப்ப நாம வந்து நபியை பின்பற்றக்கூடியவர்கள். அந்த நபி நமக்கு சொல்றாங்க, நீங்க வந்து அவுலியாக்களை கூப்பிடுங்க, அவங்க உங்களுக்கு உதவி செய்வாங்க என்று இந்த ஹதீஸை ஆதாரமாக எடுத்து சொல்லி என்ன செய்கிறாருன்னா, அவுலியாக்களை அழைக்கலாம், அப்படி அழைக்காதவர்கள் யாரை பின்பற்றுகிறான்னு தெரியாது, இது செய்யக்கூடாதுன்னு சொல்லக்கூடியவர்கள் வந்து வழிகேட்டில் இருக்கிறாங்க அப்படிங்கிறது மாதிரி என்ன செய்கிறார், இந்த ஹதீஸை ஆதாரமாக எடுத்து வைக்கிறார். முதல்ல இந்த ஹதீஸ் ஆதாரமாக எடுத்து சொல்லக்கூடிய இவருக்கு இவ்வளவு தூரத்திற்கு தான் பேசக்கூடிய பேச்சுக்கு ஆதாரத்தை எடுத்து வைத்து கிதாபுகளெல்லாம் தேடி ஆதாரத்தை எடுத்து வைக்கக்கூடிய இவருக்கு முதல்ல இந்த ஹதீஸினுடைய தரத்தை பற்றி தெரியாமல் இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இருக்காது. கண்டிப்பா அவருக்கு தெரிஞ்சே இருக்கும். இந்த ஹதீஸை தேடி எடுத்திருக்கிறார்ல, இந்த ஹதீஸை தேடி எடுத்த அவருக்கு இந்த ஹதீஸ் சம்பந்தமாக ஹதீஸ் துறை அறிஞர்கள், ஹதீஸ் துறை வல்லுநர்கள் இந்த ஹதீஸை பற்றி என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்பதும் தெரியும். ஆனால் அதையெல்லாம் மறைத்து விட்டு இங்க என்ன சொல்றாருன்னா, ஆதாரம் இருக்கு, இறந்து போன அவுலியாக்களை நம்முடைய உதவிக்கு கூப்பிடுவதற்கு ஆதாரம் இருக்கு அப்படின்னு என்ன செய்கிறார் சொல்றார். இதுவே முதல்ல பொய். அப்ப வேணுக்குன்னு அவர் தெரிஞ்சுக்கிட்டே தான் அந்த உண்மையை என்ன செய்கிறார், மறைத்து விட்டு மக்களை ஏமாற்றுகிறார். முதல் விஷயம் என்னது அப்படின்னா, இந்த ஹதீஸ் வந்து பஸாரிலே இடம்பெற்று இருக்கிறது, தபரானியிலே இடம்பெற்று இருக்கிறது என்பதாக என்ன செய்கிறார், குறிப்பிடுகிறார். சரி, ஹதீஸ்ன்னு வந்ததெல்லாம் ஹதீஸா? இமாம் இப்னுல் கய்யிம் ஜௌசி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தங்களுடைய மௌலூஆத்தை இப்னு ஜௌசியிலே கிட்டத்தட்ட 2 லட்சத்திற்கு மேற்பட்ட ஹதீஸ்களை தொகுத்து அவைகளை இட்டு கட்டப்பட்ட ஹதீஸ்களாகவே 2 லட்சம் ஹதீஸ்களை என்ன செய்ய தொகுத்து கொடுத்திருக்காங்க. அது என்ன காமிக்குது நமக்கு அப்படின்னா, ஹதீஸ்ன்னு வர்றது எல்லாமே ஹதீஸ் இல்ல, அதுல பலகீனமான ஹதீஸ்களும் இருக்கிறது, மிக பலகீனமான ஹதீஸ்களும் இருக்கிறது. அவைகளை எல்லாம் நம்ம ஆதாரத்திற்கு என்ன செய்ய முடியாது, எடுத்துக்கொள்ள முடியாது என்பதையெல்லாம் அறிஞர்கள், ஹதீஸ் துறை அறிஞர்கள் நமக்கு மிக தெளிவாக என்ன செஞ்சிருக்காங்க, விளக்கி இருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் வைத்து பார்த்தால் இந்த ஹதீஸை பஸார்ல இடம்பெற்றிருக்குன்னு சொல்றாருல, அந்த இமாம் அவர்களை இந்த ஹதீஸை பதிவு செய்துவிட்டு இந்த மாதிரி ஒரு செய்தி நபியிடமிருந்து வந்திருக்கிறது என்ற செய்தி இந்த வழியை தவிர வேற எந்த வழியிலும் வரல, இந்த ஒரு வழியில மட்டும்தான் வந்திருக்குது அப்படின்னு என்ன செய்யறாருன்னா அந்த கருத்தை என்ன செய்கிறார், எடுத்து சொல்லி காமிக்கிறார். என்ன சொல்றாங்க அப்படின்னா, வஹாதல் கலாம் லா நஅலமுஹு யுர்வா அனின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிஹாதல் லஃப்ஸி இல்லா மின் ஹாதல் வஜ்ஹி பிஹாதல் இஸ்னாத்.
இந்த அறிவிப்பு தொடர்ல மட்டும்தான் இருக்கக்கூடிய ஹதீசுகள்லேயே இந்த அறிவிப்பு தொடர்ல மட்டும்தான் இந்த மாதிரி வார்த்தைகளை கொண்டு என்ன செஞ்சிருக்குன்னா ஒரு ஹதீஸ் ஒன்று வந்திருக்கு. இதை தவிர வேற எதுவும் நபியிடமிருந்து இப்படி ஒரு ஹதீஸ் வந்ததா நமக்கு தெரியாது அப்படின்னு என்ன செய்கிறார், பதிவு செய்கிறார். சரி, அப்ப அறிவிப்பு செஞ்சவரே பதிவு செய்த அந்த ஆசிரியரே என்ன செய்கிறாருன்னா இந்த ஹதீஸ் சம்பந்தமா ஒரு கருத்து சொல்லிட்டாரு. இப்படி ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு ஹதீஸ் ஒன்று வந்திருக்கு அப்படிங்கிறது மாதிரி என்ன செஞ்சார், சொல்லிட்டார். சொல்லிட்டு இதுக்கு ரெண்டு காரணம் இருக்கிறது. என்ன அப்படின்னா, இந்த ஹதீஸினுடைய அறிவிப்பாளர்கள்ல உசாமத்து பின் ஸைதுல் லைசி என்று வரக்கூடியவர் என்று சொல்லுகிற அறிவிப்பாளர் வந்திருக்கிறார். இவர் சம்பந்தமாக ஹதீஸ் துறை அறிஞர்களிடத்திலே ஒரு நல்ல பேர் இல்லை. ஒரு சிலர் அவரை நல்லவருங்கிறார், ஒரு சிலர் பெரும்பாலானோர் என்ன செய்யறாங்கன்னா அவரை வந்து பலகீனமானவர்னு சொல்றாங்க. ஆனால் வஅலா குல்லி ஹாலின் ஃபஃபி ஹிஃப்திஹி வ லப்திஹி கலாம். ஆனால் எல்லாரிடத்திலும் பொதுவாக இருக்கக்கூடிய செய்தி என்னன்னா, அவருடைய மனப்பாட விஷயத்திலையும் அவருடைய சொல்லுடைய விஷயத்திலையும் அவர்கிட்ட குறை இருக்கிறது என்பதாக குறிப்பிடுகிறார்கள் என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். சரி, அப்ப இது சம்பந்தமா அறிவிச்சவரே என்ன சொல்லிட்டாருன்னா, இதுல வரக்கூடிய ஒரு அறிவிப்பாளர் சரியில்லைன்ட்டார். சரி, அடுத்து இமாம் அஹமது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இந்த ஹதீஸை பற்றி சொல்லுகின்ற போது என்ன சொல்றாங்க தெரியுமா? அதுல ஹதீஸுடைய மத்தனை பத்தி சொல்றாங்க. இந்த தப்பத்த ஹதீஸஹு சதஅரிஃபு நக்ரத ஃபீஹா. அவருடைய ஹதீஸுகளை நீ சிந்தித்தாலே, அவர் அறிவிக்கிறார், இந்த உசாமத் பின் ஸைத் அல்லைசி என்று சொல்லக்கூடியவர் அறிவிக்கக்கூடிய அந்த ஹதீஸுகளை நீ சிந்தித்தாலே அவர் இப்படியாப்பட்ட ஹதீஸா தான் அறிவிப்பாரு. அதை சிந்திச்சாலே நமக்கு ஒத்துக்கிறதுக்கு மனசு வராது. அந்த மாதிரியான ஹதீஸா தான் அவர் அறிவிப்பார் என்று இமாம் அஹமது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்லியிருக்காங்க. எதுல? அல் காமில் ஃபில் துஅஃபா ரிஜால் அப்படிங்கிற இந்த நூலில் இந்த அஹமது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அவருடைய சொல் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இமாம் அஸ்ஸஹபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இவரை தஈஃப் என்பதாக குறிப்பிடுகிறார். எதுல குறிப்பிடுறாங்க? அல் முகன்னிஃபு துஅஃபா அப்படிங்கிறதுல என்ன செய்யறாங்கன்னா இமாம் தஹபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இவரை லைஃப் என்பதாக என்ன செய்யறாங்க, குறிப்பிடுகிறார். அதோடு மட்டுமல்ல, இமாம் இப்னு ஹஜர் அல் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இந்த ஹதீஸ்ல என்ன செய்யுது அப்படின்னு சொன்னா, இப்னு புரைதா வ இப்னு மஸ்ஊத் தபரானில வருதுன்னு சொல்றாருல, அதுல இப்னு மசூத் அல்லாஹ் தஆலா முஸ்னத் பஸார்ல வர்றதுல வந்து இப்னு அப்பாஸ் அல்லாஹ் தஆலா அறிவிச்சதா வருது. தபரானில வருவது இப்னு மசூத் அல்லாஹ் தஆலா அவர்கள் அறிவித்ததாக வருகிறது. அந்த இப்னு மசூத் அவர்களிடமிருந்து இப்னு புரைதா என்று சொல்லக்கூடியவர் அறிவிக்கிறார், எனக்கு இப்னு மசூத் சொன்னார்னு. ஆனா இந்த இப்னு புரைதா இப்னு மசூதை சந்தித்து இருப்பது குறித்தான எந்த வாய்ப்புகளும் இல்லை. ரெண்டு பேருக்கும் இடையில இருக்கக்கூடிய சனது வந்து இன்கிதா ஆக இருக்கிறது. இந்த சனது முன்கத்தி சனத், அறிவிப்பாளர் தொடர் துண்டிக்கப்பட்ட ஹதீஸ் இது. அப்ப இந்த ஹதீஸ் லைஃப் என்பதாக இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் என்ன செஞ்சாங்க, குறிப்பிட்டு காமிக்கின்றார். அதே போன்று இமாம் அல் ஹைசமி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் வஃபீஹி மஅரூஃப் பின் ஹஸ்ஸான் வஹுவ லைஃப். இதுல இவர் மட்டும் இல்லை, இந்த தபரானில பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய அந்த அறிவிப்பு தொடரில் மஅரூஃப் பின் ஹஸ்ஸான் என்று சொல்லக்கூடிய ஒரு வருகிறார், அவரும் பலகீனமானவர் என்பதாக சொல்லுகிறார். ஷேக் அல்பானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தங்களுடைய சில்சிலத்துல் அஹாதீஸுல் லைஃபால 655வது ஹதீஸாக இந்த ஹதீஸை பதிவு செய்கிறார்கள். இந்த ஹதீஸ் லைஃபான ஹதீஸ் என்பதாக பதிவு செய்கிறார். ஒரு பலகீனமான ஹதீஸை எடுத்து சொல்லி அவுலியாக்களை அழைக்கலாம் அப்படின்னு என்ன செய்கிறாருன்னா எடுத்து சொல்லி காட்டுகிறார். அப்ப அந்த ஹதீஸினுடைய தரத்தை மறைத்து விட்டு மக்களை ஏமாத்துறாரு. சரி, இப்ப நீங்க கேட்கலாம், இப்ப ஹதீஸ் லைஃபா இருந்தா என்னங்க சொல்லிட்டு போறதுல என்ன இருக்கு, ஹதீஸ்னு ஒன்று வந்துருக்கா இல்லையா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, ஹதீஸான முதல்ல ஹதீஸ் துறையை பொறுத்த வரைக்கும் பலகீனமான ஹதீஸ்களை ஆதாரப்பூர்வமா எடுத்துக்கொள்ள கூடாது என்பதுதான் ஹதீஸ் துறை அறிஞருடைய கருத்து. சரி, ஒரு ஹதீஸ்னு வந்துருச்சு, அது சொல்லிட்டாரு, இப்ப என்ன அப்படின்னு நீங்க கேட்கறதா இருந்தா இதுல அவர் இன்னொரு ஒரு இருட்டடிப்பை செஞ்சிருக்கார். என்ன இருட்டடிப்பை செஞ்சிருக்காருன்னா, அந்த ஹதீஸினுடைய முதல் பகுதியை மறைச்சிட்டு ரெண்டாவது பகுதியை மட்டும் அவர் சொல்றார். என்ன சொல்றாருன்னா, உங்கள ஒருத்தர் வந்து கஷ்டமான ஒரு இடத்துக்கு போயிட்டீங்க, பிஅர்தில் ஃபுலாத், ஒரு யாருமே உதவி செய்ய முடியாத வனாந்தர காட்டில் மாட்டிக்கிட்டீங்க, வாகனம் இல்லை, வாகனம் தொலைஞ்சு போச்சு, உணவு இல்லை. அப்ப அந்த மாதிரியான நேரத்தில் ஐநூனி இபாதல்லா, அல்லாஹ்வின் அடியார்களே எனக்கு உதவி செய்யுங்கள் என்று 3 முறை கூப்பிட்டால் அவர்கள் உதவி செய்வாங்க அப்படின்னு என்ன செய்கிறது அப்படின்னு சொல்றார். அப்ப இந்த வார்த்தையை பார்த்த உடனே என்ன தெரியும் அப்படின்னா, அப்பா ஒருவேளை வந்து அவுலியாக்களை கூப்பிடணும் அப்படின்னு சொல்லித்தான் இந்த ஹதீஸ்ல வருது அப்படின்னு நாம நினைக்கலாம். ஆனா இதுக்கு இது ஹதீஸினுடைய முதல் பகுதியை பார்த்தா இறந்து போன அவுலியாக்களை கூப்பிட சொல்லி இந்த ஹதீஸ் வரல, லைஃபான ஹதீஸாவே இருக்கட்டும், அவர் ஆதாரமா எடுத்து வச்சுட்டார்ல. அப்ப அந்த ஹதீஸை முழுமையாவது சொல்லணும், சொல்லி யார் இதை அழைக்கப்படுகிறார் என்பதையாவது சொல்லணும். அதையும் மறைச்சிட்டார். அப்ப அந்த ஹதீஸினுடைய முதல் பகுதியில் என்ன வருகிறது என்று சொன்னால், இன்னலில்லாஹி மலாயிக்கத்துன் ஃபில் அர்தி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கக்கூடிய இந்த செய்தி அது எப்படி வருகிறது? இன்னலில்லாஹி மலாயிக்கத்துன் ஃபில் அர்தி சிவல் ஹஃபலா, ஒவ்வொரு மனுஷனையும் பாதுகாக்கிறதுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொரு மனுஷன் கூட ஒரு மலக்குமார வச்சிருக்கான் என்பது வந்து பல சரியான ஹதீசுகள்ல இருந்து என்ன இருக்கு, ஆதாரபூர்வமான செய்திகள்ல இருந்து உறுதிப்படுகிறது. அந்த மலக்கு இல்லாம பூமியில அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு சில மலக்குமார்கள் நியமனம் பண்ணி வச்சிருக்கான். அவங்க என்ன செய்வாங்கன்னா, யக்துபூன மா சக்தமி வரக்கு ஷஜரா, இந்த பூமியில் இருக்கக்கூடிய மரங்கள், காடுகள்ல இருக்கக்கூடிய மரங்கள்ல இருந்து உதிர்கிற இலைகளையும் அவர்கள் எழுதக்கூடிய பொறுப்புல அவங்க இருக்கிறாங்க. இப்ப அந்த மாதிரி நீங்க காட்டுக்குள்ள நீங்க மாட்டிட்டீங்கன்னா, இதா அசாப் அஹதுக்கும் அர்ஜத்தன் பி அர்தில் ஃபுலாத், யாருமே இல்லாத அவாந்தரமான காட்டுக்குள்ள உங்கள ஒருத்தர் நீங்க மாட்டிக்கிட்டீங்கன்னா, ஃபல் யுனாதி, அவர் அழைக்கட்டும். யாரை அழைக்கட்டும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மலக்க சொன்னதாக வருகிறது ஹதீஸ் லைஃப். ஆனா வாசகம் யார வருகிறது? மலக்கை பற்றி சொல்கிறார்கள். அந்த மலக்கை அவர்கள் கூப்பிடட்டும். அஈனூனி இபாதல்லாஹ், அல்லாஹ்வின் அடியார்களே எங்களுக்கு உதவி செய்யுங்கள் என்று கூப்பிட்டால் அவர்கள் என்ன செய்வாங்க? உங்களுக்கு உதவி செய்வாங்க. இப்படியாப்பட்ட அல்லாஹ்வுடைய அடியார்கள் நீங்கள் பார்க்க மாட்டீங்க அப்படின்னு என்ன செய்யுது, ஒரு சில அறிவிப்புகள்ல என்ன செய்யுது வருது. அப்ப இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? மலக்குமார்களை அழையுங்கள், அவர்கள் உதவி செய்வாங்க என்று என்ன செய்கிறது வருகிறது. இப்ப இது சம்பந்தமாகத்தான் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் என்ன செய்யறாங்கன்னா இந்த செய்தியை சொல்லி காட்டுகிறார்கள். ஹாதல் ஹதீஸ் இதா சஹ, ஒருவேளை இந்த ஹதீஸ் சஹீஹாக இருந்தாலும், யுஈனு அன்னல் முராது பிகௌலி ஹதீஸில் அவ்வல், இந்த ஹதீஸ்ல வந்து சொல்லப்பட்டிருக்கக்கூடிய இதனுடைய உதவி தேடுங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு, அதனுடைய நோக்கம் யார் தெரியுமா? யா இபாதல்லாஹ், அல்லாஹ்வின் அடியார்களே என்று அழைக்கப்படுவதற்கு அதை கொண்டு நோக்க யார் எதுன்னா, இன்னமா ஹுமுல் மலாயிகா, இவர்களை கொண்டு நோக்கம் மலக்குமார்கள் தான் இங்கே நோக்கம். ஃபலா யஜூசு ஐ யல்ஹக்க பிஹிமுல் முஸ்லிமூன மினல் ஜின்னி அவில் இன்சி மிம்மா யுஸம்மூனஹும் பிரிஜாலில் கைப் மினல் அவுலியாய் வஸ்ஸாலிஹீன். இந்த ஹதீஸை வச்சுக்கிட்டு அதை இந்த வாசகத்தை வச்சுக்கிட்டு ஜின்களை கொண்டு உதவி தேடலாம், இறந்து போன அவுலியாக்களை கொண்டு நல்லடியார்களை கொண்டு உதவி தேடலாம் என்று சவாவுன் கானு அஹ்யா அம்வாத்தா, அவர்கள் உயிரோடு இருக்கக்கூடியவர்களா இருக்கலாம், இல்ல மரணித்து போய்விட்டவர்களா இருக்கலாம், அவர்களை கொண்டு உதவி தேடுதல் கூடும் என்று இந்த ஹதீஸை கொண்டு சேர்ப்பது ஃபஇன்னல் இஸ்திகாசத, இது வந்து என்ன செய்யாது, கூடாது. ஃபலா யஜூசு கூடாது. ஏன்னா ஃபஇன்னல் இஸ்திகாசத வ தலபல் அவுன மின்ஹும் ஷிர்குன், இறந்து போய்விட்டவர்களை கொண்டு உதவி தேடுதல் என்பது ஷிர்காகும். நுபையின் துபையின் லிஅன்னஹும் லா யஸ்மஊன துஆ, ஏனென்றால் அவர்கள் நாம் அழைக்கின்ற அழைப்பை அவர்கள் கேட்க மாட்டார்கள். வலு ஸமிஉ லமா இஸ்ததாஉல் இஜாபா, ஒருவேளை கேட்டாலும் அவர்களால் பதிலளிக்க முடியாது. வ தஹ்கீக்குர் ரக்பா வஹாதா ஸரீஹு ஃபி ஆயத்தின் கஸீரின் மின்ஹா கௌலிஹி தஆலா தபாரக வ தஆலா. அல்லாஹ் இந்த விஷயத்தை நிறைய வசனங்களின் மூலம் நமக்கு தெளிவுபடுத்தி இருக்கிறார். வல்லதீன ததுஊன சூரத்து ஃபாத்திர்ல 13லிருந்து 14வது வசனம். வல்லதீன ததுஊன மின் தூனிஹி மா யம்லிகூன மின் கித்மீரின், ஒரு கைப்பிடி அளவுக்கு கூட எந்த உடைமையும் ஆக்கிக் கொள்ளாதவர்களைத்தான் அவர்கள் அழைக்கின்றார்கள். லா யஸ்மஊன துஆஅக்கும், அவர்கள் உங்களுடைய அழைப்பை பிரார்த்தனையை கேட்கக்கூடியவர்கள் அல்ல. வலவு சமிஉ, ஒருவேளை அவர்கள் கேட்டாலும் மஸ்தஜாபு லக்கும், அவர்கள் உங்களுக்கு பதிலளிக்க மாட்டார்கள். எது வரைக்கும்? வயௌம, மறுமை நாள் வரைக்கும் உங்களுக்கு பதிலளிக்க மாட்டாங்க. வயௌமல் கியாமத் யக்ஃபுரூன பிஷிர்கிக்கும், நாளை மறுமைக்கு வந்தா உங்களுடைய ஷிர்க்கை விட்டு அவர்கள் நீங்கிக் கொள்வார்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரத் ஃபாத்திரிலே சொல்லி காட்டுகிறான். எனவே இந்த ஹதீஸ் ஒருவேளை சஹீஹாக இருந்தால், சஹீஹ் இல்ல லைவ், சரி அதுல இருக்கக்கூடிய கருத்தை மட்டும் நீங்க எடுத்துக்கிறதா இருந்தாலும் கூட அங்க யாருதான் இங்கே கருத்து என்றால் மலக்குமார்கள் தான் கருத்தை தவிர அவுலியாக்கள் இல்லை. இப்ப ஷேக் அப்துல்லா ஜமாலியை பார்த்து நம்ம கேட்கிறோம், ஏங்க இந்த செய்தி எல்லாம் உங்களுக்கு தெரியாதுங்கிறீங்களா? கண்டிப்பா இதெல்லாம் நீங்க படிச்சிருப்பீங்க. அறிஞர்கள் இந்த ஹதீஸினுடைய தரத்தை பத்தி என்ன சொல்லியிருக்காங்க, இதனுடைய விளக்கமாக ஹதீஸுடைய அறிஞர் இப்னு ஹஜர் அஸ்கலானி என்ன உங்களை விட சாதாரணமானவரா? இமாம் தஹபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் உங்களை விட சாதாரணமானவர்களா? இமாம் பஸ்ஸார், நீங்க எந்த ஹதீஸ் நூலை எடுத்து காட்டுகிறீர்களோ அவர்கள் உங்களை விட சாதாரணமானவர்களா? இமாம் அல் ஹைசமி அவர்கள் உங்களை விட சாதாரணமானவர்களா? இமாம் பைஹக்கி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூட இது சம்பந்தமாக என்ன செஞ்சிருக்காங்கன்னா இது மௌகுஃபான ஹதீஸ் அப்படின்னு இருக்காங்க. அது நபியின் பக்கம் மர்ஃபூ கூட செய்யப்படக்கூடாது, இது மௌகூஃபானது என்பதாக இமாம் பைஹக்கி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூட சொல்லியிருக்காங்க. ஒரு மௌகூஃபான ஒரு தஈஃபான ஹதீஸை குர்ஆனுடைய வசனத்துக்கு முரணாக நிற்கிறது மாதிரி இருக்கக்கூடிய அந்த செய்தியை எடுத்து வச்சுக்கிட்டு இதெல்லாம் நீங்க படிச்சிருப்பீங்க, அவங்க சொன்ன கருத்தெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனா அம்புட்டையும் மறைச்சு போட்டு அந்த ஹதீஸினுடைய தரத்தை மட்டும் மறைச்சதோடு மட்டும் இல்லாம அந்த ஹதீஸினுடைய முன்பகுதியை மறைச்சு போட்டு எதை சொன்னா நீங்க கொண்டிருக்கக்கூடிய இஸ்லாத்திற்கு முரணான கொள்கையின் பக்கம், அந்த வழிகேட்டின் கொள்கையின் பக்கம் மக்களை அழைக்கலாமோ அதை மட்டும் சொல்லி நீங்க மக்களை அழைக்கிறீங்களே, நாளைக்கு அல்லாஹ் இதை பற்றி கேட்க மாட்டானா? அல்லாஹ்வை பற்றி பயம் வர வேண்டாமா? தீனை சொல்லுகிறோங்கிற பேர்ல மக்களிடத்திலே பொய்யை சொல்லி வழிகெடுக்கிறோம் என்கிற பயம் உங்களுக்கு இல்லையா? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தான் உங்களை நேர்வழி காட்ட வேண்டும். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இவ்வாறு மார்க்கத்தை சொல்லுகிறோங்கிற பேரில் பொய்யை சொல்லி மக்களை வழிகெடுத்துக் கொண்டிருக்கக்கூடியவர்களில் முக்கியமானவராகத்தான் இந்த ஷேக் அப்துல்லா ஜமாலி அவர்கள் இருக்கிறார்கள். அவர் சொன்ன விஷயத்திலிருந்து ஒன்றை உங்களுக்கு நாம் சொல்லியிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் தொடராக அவர் என்னெல்லாம் சொல்லி மக்களை வழிகெடுத்துக் கொண்டிருக்கிறார் என்பதை இன்ஷா அல்லாஹ் தொடராக உங்களுக்கு நாம் எடுத்துச் சொல்வோம். வல்ல இதன் நோக்கம் யாரையும் தனிப்பட்ட முறையில் விமர்சிப்பதல்ல. மார்க்கத்தின் பெயரால் யார் பொய் சொன்னாலும் புரட்டை சொல்லி மக்களை வழிகெடுத்தாலும் அதை தடுக்கின்ற உரிமை ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் இருக்கிறது என்ற அடிப்படையில் தான் இதை நாம் சொல்கிறோம். வல்லல்லாஹு சுப்ஹானஹு தஆலாவை மக்களுக்கு நேர்வழி காட்டுவதற்கு போதுமானவன். வல்லல்லாஹு சுப்ஹானஹு தஆலா இது போன்ற பாத்திலான வழிகட்ட கொள்கையிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாத்து நேரான வழியில் வாழ்ந்து மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.